Thiruvarur என்பதே ஒரு உயிர் நாடிதான். என்ன உயிர் நாடின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, எத்தனையோ ஸ்தலங்கள் இருக்கு, ஆனா திருவாரூருக்கு தனிப்பட்ட ஒரு ஸ்தலங்கள் இருக்கு. அதோட அமைப்புங்கிறத விட நம்மளுடைய மன அமைதியை, நம்ம ஆற்றலை, இந்த ஆத்மாவை தூயப்படுத்துற ஒரு அங்கத்துல அது ஒண்ணு. Thiruvarur முக்தி தலம் சொல்றதை விட அங்க போய் நீங்க அனுபவிச்ச அனுபவங்களை வந்து பலவிதமா சொல்லலாம். அங்கே நால்வர் வந்திருக்காங்க. அதாவது அப்பர், ஞானசம்பந்தர், மாணிக்க வாசகர்,
சுந்தரர்.
அது சுந்தரர். இப்ப நமக்கு அறிந்த சிற்றறிவுல போய் நம்ம அனுபவங்களை சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அதுக்கு வார்த்தையும் இல்லை, அதோட மகிழ்ச்சியை அளவிட முடியாத ஒரு அமைப்பா இருக்கு. நம்ம போனது பாத்தீங்கன்னா ஒரு யதார்த்தமையா எங்க அண்ணனோட போறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இப்ப போகும்போது நம்ம அவ்வளவு காலங்கள் அங்க நம்ம வாழ்ந்திருந்தோம், மன மகிழ்ச்சியா இருந்திருந்தோம். இந்த உலகில உள்ள நெருக்கட்டான சூழ்நிலைகளை கூட அங்க போகும்போது அதெல்லாம் இல்லாம இருந்தது. அது பெரிய ஒரு இது. இப்ப நம்ம யோகத்தால் செய்யறோம், ஞானத்தால் செய்யறோம், எதோ நம்ம புக் படிக்கிறோம், கதை கேட்கிறோம், எதோ செய்யறோம். ஆனா அந்த மண்ணோட இதுன்றோம் இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி. ஏதோ நம்ம இடத்துக்கு நம்ம சார்ந்து நமக்கான ஒரு தகப்பன், அதாவது நம்ம குடும்பத்துக்கு எப்படி நம்ம போகும்போது அப்பாவை அம்மாவை பார்க்கும்போது, அண்ணன் தம்பிகளை பார்க்கும்போது எப்படி ஒரு உணர்வு, ஒரு மகிழ்ச்சி வருதோ, அந்த கூட்டத்துல போய் நம்ம போய் அமைஞ்ச மாதிரி ஒரு இது. எல்லாமே இயற்கையாவே நடக்குது. இது யார் உங்களுக்கு கொடுப்பா? ஒரு சின்ன ஒரு இதை வந்து 3.5 மணி நேரத்துல உங்களுக்கு அதை சொல்லித்தாரேன், இதை சொல்லித்தாரேன், உங்களை ஆனந்தத்தை சொல்றேன் அப்படின்னு என்னென்னமோ சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அங்க போய் ஆனந்தத்தை அனுபவிச்சோமா அப்படின்னா ஆனந்தத்திலே தான் இருந்தோம். அனுபவிக்கிறது அப்புறம் என்ன இருக்கு? அப்படி ஒரு இடம். ஒவ்வொரு மனிதர்களும் அதாவது எப்போ திரும்ப திரும்ப போக வேண்டிய இடம் அப்படின்னா Thiruvarur. Thiruvarur நீங்க போகும்போது திருப்பங்களோட உங்களுடைய அந்த ஆன்ம அந்த உள்ள சொல்லுவாங்க, அந்த இதை நீங்க உணர முடியும். அதை இப்ப நானே பேசும்போது எனக்கு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, அதை சொல்ல முடியாத அளவு கடந்த ஒரு உள்ள அந்த இது இருக்கறனால இந்த பேரின்பம், அந்த மகிழ்ச்சி இதெல்லாம் இருக்குது. அது ஒவ்வொரு அமைப்புகளும் அப்ப என்னவா இருந்திருக்காங்க, எப்படி அமைச்சிருக்காங்க, அதுக்கு எப்படி உயிர் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சிந்திச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. ஒரு சாதாரண ஒரு நிகழ்ச்சியில நம்ம கலந்து உள்ள போயிட்டு வெளியில வர்றதுக்கு என்னென்னமோ யோசிச்சு பார்த்து வர்றோம். ஆனா அங்க எதுவுமே நீங்க செய்ய வேணாம். அந்த மண்ணுல அந்த ஐயாவுடைய ஆரூரால அந்த கோயிலா இருக்கட்டும், அந்த கமலாலம்பியா குளங்களாக இருக்கட்டும், சுற்று பிராகாரம் இருக்கும்.
அதுவும் இல்லாம அந்த மாட வீதி, தேருக்காக எங்கேயாவது வீதி இது பண்ணி வச்சிருக்கீங்களா? தேர் இழுத்து தொண்டதுக்கு எங்க அண்ணன் சொன்னாங்க, தம்பி இது என்ன இங்கிட்டு மக்கள் ஒரு வீதி போகுது, இது வடம் பிடிச்சு இழுக்கிறதுக்காகவே 4 பக்கமும் ஒரு வீதியை உருவாக்கியிருக்காங்க. எங்கேயாவது இருக்கா? இன்னைக்கு அண்ணன் தம்பி சண்டையில ஒரு அடிக்கு கூட சண்டை போட்டுருக்கோம். அன்னைக்கு மன்னர்கள் பாருங்க, ஒரு ஆட்சியாளர்கள் பாருங்க, அரசர்கள் பாருங்க, அதுவும் இல்லாம இறைவன் வந்து எப்படி ஆட்கொண்டிருக்கான் பாருங்க. இந்த மக்களுக்காக, அவனுக்காக இல்ல, இந்த மக்களுக்கு, வர போற சமூகத்துக்கு, நாளைய என் பிள்ளைகளுக்கு இந்த இடத்தையும் இந்த மண்ணையும் இந்த சூழலை எப்படி அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அன்றே வகுத்த அப்படிங்கிற ஒரு பெரிய கால ஒரு பொக்கிஷத்தினோட இடத்துக்கு போயிட்டு வந்தது மிக்க மகிழ்ச்சியா இருந்தது. அது இன்னுமே என்ன சொல்றது, போக போக தூண்டக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா திருவண்ணாமலை தான். வரலாறுகள் நிறைய இருக்கும், அது உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நமக்கு இல்லை. ஆனா அந்த மகிழ்ச்சியை இன்னுமே என்னால உங்களை எப்படி பகிர்றதுன்னு எனக்கு தெரியல.
இது வரைக்கும் நம்ம ஐயா அற்புதமாக சொன்னாங்க. நானும் ஐயா தான் போயிருந்தோம். சொன்ன மாதிரி ஆனந்தத்தை விவரிக்கவே முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம சொல்லலாம், நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். ஒரு படம் பார்க்கும்போதோ மற்ற விஷயங்கள் கேளிக்கையான விஷயங்கள் பார்க்கும்போதோ ஒரு ஒரு ஃபீல் வரும். அப்போதைக்கு வந்துட்டு அது அப்போவே போயிடும். ஆனால் இது இங்கே ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பிளான் பண்ணோம். அன்னைக்கு பிளான் பண்ணலேருந்து போயிட்டு வந்து திருப்பி இன்னும் போயிட்டு வந்து ஒரு வாரம் கிட்ட ஆக போகுது. இன்னமும் அந்த Thiruvarur ஐ பற்றியே நினப்பு தான் இருக்குது. ஏன்னா அந்த வீதிகளில் பூரா சிவபெருமான் நடந்தே போயிருக்காரு. ஏன்னா ஒரு பக்தருக்காண்டி ஒரு சும்மா குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு பகவானே அதை வந்து கடவுளை முழுசா நம்பிட்டோம்னா எல்லாமே அவரே செய்வார் அப்படிங்கிறத ஒரு அற்புதமான வகையில் சுந்தரருக்காண்டி நடந்து போன வீதி இருக்கு. அது நாங்கள் நடந்து பார்த்தோம். எப்பா சிவபெருமானே அவர் பூதகலங்களோட இது நடந்து போன வீதிப்பா அப்படின்ட்டு அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு அனுபவத்தை கொடுத்துச்சு. அது இல்லாம நிறைய கோயில்ல வந்து சாமி இறைவன் வந்திருப்பாரு. ஆனா அந்த ஊர்ல நடந்து போனது வந்தது ஃப்ரெண்ட்ஸ், அவருக்கு வந்து சுந்தரர் வந்து ஒரு ஃப்ரெண்டா இருந்தது. ஏன்னா மற்ற வகையில் நம்ம இறைவனை வந்து எல்லாரும் ஒரு அப்பா ஸ்தானத்திலேயோ அம்மா ஸ்தானத்திலேயோ ஒரு காதலன் காதலி ஸ்தானத்திலயோ வெளியிட்டு இருப்பாங்க. நண்பரா வந்து ஏத்துக்கிட்டு சுந்தரரை அந்த நண்பருக்காண்டி அவர் பல வேலையை பார்த்திருக்காரு. இப்போ நம்ம நண்பருக்கெல்லாம் அவர் ஹெல்ப் பண்ணோம்னா நம்ம என்ன ஹெல்ப் பண்ணுவோம்? நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன ஹெல்ப் பண்ண முடியும். ஆனா ஒரு நண்பருக்காண்டி எவ்வளவு குடும்ப பிரச்சனை தீர்த்து வைக்கிறதா இருக்கட்டும், அவருக்கு பொருளாதார சிக்கல்கள் வரும்போதெல்லாம் பொருளாதார சிக்கல்கள் கொடுத்து சரி பண்ணது. இது மாதிரி Thiruvarur ல தியாகராஜர் ராஜா, அவர் அந்த ஊர் ராஜா, அந்த ராஜா வந்து ஒரு அற்புதமா அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது ஒரு பெரிய நம்ம பக்கத்துல நம்ம ஊர்ல Tamil Nadu ல ஒரு பொக்கிஷமான இடங்களா இருக்கு. நிறைய பேர்த்துக்கு தெரியல இந்த விஷயங்கள். அதான் ரொம்ப ஒரு வருத்தமா இருக்கு. அதெல்லாம் நம்ம போய் பார்க்கணும். நம்ம குழந்தைங்களை குடும்பத்தோட கொண்டு காமிக்கணும். ஏன்னா வருங்கால தலைமுறைக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாம போகுதா என்னன்னு ரொம்ப பயமா இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு கலாச்சாரம் மோசமா போயிட்டு இருக்கு.
ரொம்ப ஒரு அற்புதமான அனுபவம். நான் எப்படி இதை விவரிக்க, நீ சொன்ன மாதிரி ஐயா சொன்ன மாதிரி இதை நான் எப்படி விவரிக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. நம்ம தியானம் பண்ணி முடிச்சு ரொம்ப நேரம் நல்லா தியானம் பண்ணி முடிச்சு ஒரு ஆனந்தம், பெரிய பேரானந்தம் கிடைக்கும்ல, அந்த பேரானந்தம் கிடைச்ச மாதிரி அந்த போய் மண்ணை மிதிச்சு கொஞ்ச நேரம் அங்கே சுத்தி பார்த்துட்டு அந்த ஈவினிங் வந்துட்டோம் வச்சுங்களேன். எல்லாமே வந்து ஒரு கடவுளோட திட்டத்தோட அப்போ நடந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு சின்ன சிரமம் இல்லை. நாங்கள் சொல்லப்போனால் காலையில யாரும் ரெண்டு பேரும் சாப்பிடவே இல்லை. ஒரு தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு மோர் அங்கே அவங்க தானம் பண்ணாங்க. மோர், நன்னரிசி, இது மாதிரி பானங்கள் அதை தான் குடிச்சிக்கிட்டே சுற்றணும். ஆனால் எங்களுக்கு பசிங்கிற உணர்வோ, வெயில் ரொம்ப அடிக்குது அந்த மாதிரி கவலையோ, வெயில் ரொம்ப அடிச்சிச்சு எல்லாமே இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு எதுவுமே தெரியல. ஒரு பெரிய பேரானந்தமாகவும் ஒரு பெரிய அமைதியாகவும் ரொம்ப அற்புதமாக விஷயங்களா இருந்துச்சு. வருங்காலத்தில் இது மாதிரி உங்கள் ஊர் பக்கத்தில் இதில் தேர் திருவிழா இது மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு அமைதியாக ரிலாக்ஸாக போய் கலந்துங்க. பெரிய பாரம்பரியம், ஏன்னா புதுசு நிறைய பண்ணுறாங்க. பாரம்பரியமான கோயில்கள் பண்ணும்போது ஒரு சூட்சுமங்கள் நிறையா இருக்கும். இறைவனோட சூட்சுமமான தன்மைகள் வந்து நிறையா வெளிப்படும், நம்மளுக்கு தெரியாது. நம்ம தான் செய்கிறோம், நம்ம தான் நடக்கிறோம், நம்ம தான் சாப்பிட்றோம், நம்ம தான் சிந்திக்கிறோம்னு நினச்சிட்டு இருக்கோம். நம்ம செய்யலை, எல்லாமே இறைவன் சிந்திக்கிறாரு, இறைவன் செயல்படுறாரு. நம்மளாம் ஒரு கருவிங்கிறத வந்து ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். அதனால அதெல்லாம் நீங்கள் போய் பயன்படுத்திக்கணும். ரொம்ப நன்றி. வாய்ப்பு இருக்கும்போது அடுத்த வர வரங்களில் உங்கள் குடும்பத்தோட போய் திருவாரூர் தியாகராஜர் தேர், திருவண்ணாமலை கிரிவலம் வர்றது, இது மாதிரி பண்ண பயன்படுத்தி. ஏன்னா கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதெல்லாம் போய் பயன்படுத்த ரொம்ப சிரமமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நம்ம இது மாதிரி விட்டு கொடுத்து கொடுத்து போகக்கூடாது. நம்மளோட கலாச்சாரம், நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய தர்மத்தை வந்து நம்ம தான் முடிஞ்ச அளவு காப்பாற்றுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து பல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான வருடங்களாக அந்த தொடர்பு ஜென்ம ஜென்மமாக நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் உள்ளுக்குள்ளேயே நம்மளுக்குலாம் ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனால் நிறைய பேர் தெரியாது. இந்த சமுதாய சூழ்நிலை, வேலை பளு, பல பிரச்சனைகள்னால நம்மளோட கர்மா பல ஆயிரக்கணக்கான வருஷமா நம்ம ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன இந்த கோயில்களில் சின்ன வேலை பார்த்துருப்போம், கோயிலில் ஒரு இந்த கோயிலை ஒட்டி ஏதாச்சும் ஒரு பணிகள் நடந்திருப்போம். அதனால தான் நம்மளை அந்த இறைவன் இழுக்கிறார். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை வந்து நம்ம உடனே அக்செப்ட் பண்ணி நம்ம போய் பயன்படுத்திக்கணும். இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் வந்து நம்ம ஐயாவும் விக்ரம் ஐயா, பிரபு ஐயாவும், சுந்தர் காரைக்குடியில் இருக்கார், இது நம்ம Thiruvarur ல இருக்கார், அவர் தான் ரொம்ப மோட்டிவேஷன் பண்ணாங்க. அது இல்லாமல் நான் அந்த காணொலியில் நிறைய வீடியோ பார்ப்பேன். அதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப பெருமை, சந்தோஷமா இருக்கும். ஏதோ ஒரு வகையில் நம்ம இந்த பாரம்பரியத்தில் உங்களுக்கு பக்கத்தில் திருவண்ணாமலையாக இருக்கட்டும், Thiruvarur ஆ இருக்கட்டும், சிதம்பரமாக இருக்கட்டும், நீங்கள் நந்தனார் படம்லாம் முடிஞ்சா பாருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். நானும் கிட்டத்தட்ட ஒரு 50 படம் பார்த்துருப்பேன். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான படம். சிதம்பரத்தை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி நம்மளால பக்கத்தில் என்னென்ன கோயில் இருக்கோ வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க, நினச்சிட்டு வாங்க. ஒரு பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் உருவாகும். பொருளாதாரம் மட்டும் இல்லை, மனசுக்கு ஒரு பெரிய பேரமைதியும் அன்பும் ஆனந்தமும் கிடைக்கட்டும். நன்றி. ஜெயகுரு.
வணக்கம். என்னை ஆட்கொண்ட திருவாரூர் தியாகராஜா பெருமாள்.
அதை சொல்லும் போதே என் உடம்பெல்லாம் புல்லரிக்குது. எத்தனையோ வருடங்கள் எத்தனையோ கோயில் இதுகளுக்கெல்லாம் நம்ம போயிருக்கோம். ஐயா ரமணருக்கு சொல்லுவாரு, இணையாட்கொண்ட திருவண்ணாமலை அண்ணாமலையார் அப்படின்னு சொல்லி. அதுபோல இணையாட்கொண்டவர் தியாகராஜர் அவர், அதாவது Thiruvarur. எப்படின்னா, நான் எங்கேயோ இருந்து இந்த உலகமெல்லாம் சுத்தி வந்தேன். Tamil Nadu, ஆந்திரா, கேரளா, டெல்லி வரையெல்லாம் போயிட்டு வந்தேன். அப்போ ஒரு மன சஞ்சலத்தோட நான் இருக்கும்போது ஒரு அசரி மாதிரி ஒரு பெரிய துணை, ஒரு துணை, அது எப்படி என்னென்னமோ நம்ம சொல்லலாம், அவங்க இவங்க அப்படின்னு. ஒரு சின்ன ஒரு அதுதான் சொல்லுவாங்க, என்ன சொல்றது, ஒரு நினைப்புக்கு வீரியம் உண்டு அப்படிங்கிறாங்க. எல்லாம் சொல்லுவாங்க, அது என்னப்பா நினைச்சா அது என்ன நடக்குது, நீ வாழ்க்கை ஒன்னா ஒன்னா சொல்லிட்டு போற, எத்தனை எத்தனை நினைக்கிறது, எத்தனை எத்தனை நடக்கும் அப்படின்னு. அப்படி இல்லை, சிறு வித்து தான் பெரும் மரமாகுது அப்படிங்கிற உங்களுக்கு உண்மையான அந்த ஆத்ம ரீதியான ஒரு வித்தை நீங்க போட்டீங்கன்னா உண்மையிலே பெரும் ஆல மரம் ஒரு விருட்சம் அங்க இருக்கு. அது நமக்கு 100 இல்ல 150% அது உண்மைன்னு நான் நிரூபிப்பேன். எவ்வளவோ நம்ம பேசலாம், வாதம் சொல்லலாம், விவாதம் பண்ணலாம். ஆனா அனுபவ ரீதியா அனுபவிக்கும் போதுதான் அது எல்லாமே உடையுது, கணப்பொழுதுல உடையுது. அப்படியே உடைஞ்சதுதான் Thiruvarur இந்த மண்ணு. எப்படின்னா, ஒரு கோரக்கர் சித்தர் நாகப்பட்டினத்துல வந்து தஞ்சாவூர் திருச்சி நோக்கி நான் வர்றேன். அப்ப தஞ்சாவூர் ட்ரெயின் ஒண்ணு கிடைக்குது. அதுல இருந்து நான் வந்துகிட்டு இருக்கும் பொழுது முன்னாடி யதார்த்தமா உட்காந்துருக்கையில ஒரு ஐயா ரயில்ல உட்காந்து ரயில் பயணமா வந்துகிட்டு இருக்கும்போது ரயில்ல உட்காந்து சொல்றாரு, இந்த மாதிரி இது Thiruvarur ல இருக்கு, அங்க ஒரு தட்சிணாமூர்த்தி மடம் இருக்கு அப்படிங்கிறாங்க. இது வரைக்கும் தட்சிணாமூர்த்தி யாரும் தெரியாது, Thiruvarur ங்கிறது எனக்கு அவ்வளவுக்கு பரிச்சயப்பட்டதில்லை. ஆனா அதுக்கு முன்னத்த ஸ்டாப் வந்து எனக்கு ஒரு அறிகுறி கேக்குது, Thiruvarur ஆ, அது எங்கேயா இருக்கு, அது என்ன ராமது தட்சிணாமூர்த்தி மடங்கிறாங்க அப்படிங்கிற போது இது என்ன அப்படின்னா நினைச்சு இதுன்றதுக்குள்ளேயே அடுத்த ஸ்டாப் வந்துடுச்சு. அந்த அடுத்த ஸ்டாப் பார்த்தீங்கன்னா Thiruvarur ரயில்வே ஸ்டேஷன். அப்ப இறங்குறேன், இறங்கி தட்சிணாமூர்த்தி மடம் இருக்காமே எங்கேங்க அப்படின்னு போனா மத்தியானம்.
ஆனா நீங்க ஆக்சுவலா திருச்சிக்கு டிக்கெட் வாங்கிட்டீங்க, திருச்சிக்கு ரெடியாக வர்றீங்க. ஆனா சொன்ன உடனே ஒரு உள்ளூர் நீங்களே இறங்கிட்டீங்க.
ஆமா, யாரும் ஒரு பிளானிங் பண்ணல.
ஓகே, சூப்பர்.
அதாவது அடுத்த கம்பார்ட்மெண்ட்ல நம்ம பேசுறாங்க, அதை பத்தி பேசுறாங்க. எதை பேசுறது என்னன்னா Thiruvarur தட்சிணாமூர்த்தி மடம் இதுதான் சொல்றாங்களே தவிர அவருடைய வாழ்க்கை வரலாறோ இல்ல அந்த ஊரை பத்தி எதுவுமே சொல்லல.
எதுவுமே தெரியாது.
ஆனா நமக்கு அதை பத்தி அந்த ஒரு சிந்தனை இல்லை. அப்போ ஒரு ஆசை இது மாதிரி Thiruvarur அப்படின்னா டக்குன்னு இறங்குறோம். அப்ப இறங்கி அவரை தேடி அங்க போறோம். போயிட்டு இரவு நேரம் அங்க தங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உண்மையிலே என்ன சொல்றேன் அப்படின்னா, அது எப்படி நடந்தது என்ன நடந்ததுன்னு இன்ன வரையும் தெரியல. அப்ப அதுதான் முதல் அனுபவம். அங்க இருந்து போற அடுத்த நாள் மறுநாள் காலையில பாத்தீங்கன்னா ஒரு தெப்பம் நம்மளை ஆட்கொள்ளுது. பெரும் தெப்பம். இந்த உலகில் இந்த இவ்வளவு பெரிய ஒரு இதுல இருந்து அப்புறம் அந்த பிரகாரத்துக்கு உள்ள போய் பாத்தீங்கன்னா சிவலிங்கங்கள் அத்தனை இருக்கு. நவகிரகங்கள் ஒன்னா இருக்கு அங்க. நீங்க எல்லா கோயில்லையும் போய் பாத்தீங்கன்னா நவகிரகங்கள் வந்து தனித்தனியா இருக்கும். அதாவது தனித்தனியானா ஒரு 9 நவகிரகமா இருக்கும், பார்வை பார்த்திருக்கோம்.
ஒன்பது பார்வை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆனா Thiruvarur ல மட்டும்தான் ஒரே பார்வையில நேர்ல இருக்கு. அந்த அமைப்பு எங்கன்னா Thiruvarur ல இருக்கு. அப்புறம் அவங்களுடைய அந்த அந்த உள்ள அமைப்பும் சரி, இப்ப தஞ்சை பெரிய கோயிலுக்கு எவ்வளவு பெரிய பிரசித்தி பட்டதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது அதை இன்னும் யாரும் கண்டுபிடிக்கல, எப்படி அமைப்பு என்ன பண்ணியிருக்காங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு. இப்ப தஞ்சை பெரிய கோயில் போனீங்கன்னாவே இன்னமுமே அதிசயமிக்க இன்னும் பொக்கிஷங்கள் வந்துகிட்டே இருக்கு, எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இன்னுமே யாரும் என்ன பண்ணது போய் முழுமை பெற்றவர்களா இல்லை. அதாவது முழுமை பெற்றவர்களால் எப்படின்னா அந்த அதிசயமிக்க ஒரு செயல் செஞ்சிருக்காங்க. அப்ப என்ன ரீதியில அந்த ஆத்மார்த்தமா செஞ்சதுனால நமக்கு அந்த அவ்வளவு ஒரு அந்த பூரிப்பு, மன மகிழ்ச்சி, அது இன்னமும் ஒரு என்ன சொல்றது, அந்த கட்டடக்கலையா இருக்கட்டும், கீழே அமைச்ச அமைப்பா இருக்கட்டும், அப்ப அது போலதான் அந்த ஒரு அமைப்பு இருக்கு. அது Thiruvarur சொன்னாவே இங்க பாருங்க, Thiruvarur திருவாரூர்னாவே அது என்ன சொல்லுது, திரு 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 திருன்னு அப்படியே அவரே ஆட்கொண்டு உள்ள போய்கிட்டே இருக்குதே தவிர திருப்பி வெளியிலே வரமாட்டேங்குது. நம்ம உட்கார்றோம், காலையில ஒரு மெடிடேஷன் பண்றோம், அதை செய்யறோம் இதை செய்யறோம் அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த உச்சரிப்புக்கு அந்த ஊருக்கே அவ்வளவுக்கு நமக்கு அதை இழுத்துட்டு போகுது பாருங்க. இப்ப இவ்வளவு பெரிய இதை அவங்க செஞ்சிருக்காங்க அப்படின்னா இது யாருக்காக செஞ்சிருப்பாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நம்மள மாதிரி ஆட்களுக்கு தான் செஞ்சிருக்காங்க. அப்ப நம்ம அங்க அடிக்கடி போகணும். அங்க எப்படி அமைச்சிருக்காங்க, அந்த இறைவன் எப்படி அவரோட இரண்டரை கலந்திருக்காங்க, அதெல்லாம் நீங்க மக்களை அதிகமாவே இப்போ கேளிக்கை விருந்தா நிறைய இருக்கு. அதுக்காக நீங்க முழுக்க முழுக்க உங்களுக்கு கோயிலுக்கு போகணும்னு சொல்லுங்க. உண்மையான ஒரு உருவத்தை வச்சிருக்காங்க. ஒரு கட்டடக்கலையா இருக்கட்டும், அது ஆத்மீக ரீதியா இருக்கட்டும், இல்ல அவங்க செஞ்ச உழைப்பா இருக்கட்டும், அவங்க செஞ்ச அந்த ஒரு நன்மதிப்பு, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா எதிர்பார்க்காம செய்யற செயல் ஒண்ணு இருக்கு, பலன். அதாவது அவங்க எல்லாம் என்ன இதுன்னா நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்சது பெரிய ஒரு பொக்கிஷமானதுன்னா நமக்காக தேடி வச்ச அந்த உழைப்பு தான். அதை நம்ம இப்ப போய் பெறோம். அவங்க வேலைப்பாடும் போது இப்படி ஒரு நாள்ல சோம்பேறி பட்டிருப்பாங்களா, இந்த வேலையை நம்ம செஞ்சிருக்கோம் அதை பண்ணு அதெல்லாம் நினைச்சிருப்பாங்களா? இன்னைக்கு பாருங்க, நம்ம பேர பிள்ளைய வருது, நம்ம வர சந்ததிகள் வரப்போகுது, அதுகளுக்கு எந்த ஒரு கலக்கமும் இல்லாம நம்ம வீட்டுக்கு வந்தது நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துக்கு வந்துட்டு போகும்போது நிம்மதியா போகணும் அப்படின்னு சொல்லி அந்த அமைப்பு ஒன்னே ஒண்ணுதான். அதை இன்னமுமே மக்கள் இப்ப இல்ல, இன்னும் எவ்வளவு ஆண்டுகள் வந்தாலும் கூட அந்த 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 அன்பு, அந்த கருணை, அந்த தயவு, அந்த இரக்கம், அந்த அமைதி எல்லாமே அங்க சேர்த்து செஞ்ச செயல் தான் Thiruvarur. அதனால எல்லாரும் ஒரு தடவை போயிட்டு வாங்க. அடிக்கடி கண்டிப்பா நீங்க போவீங்க. அதுதான் என்னோட என்ன சொல்றது, அளவு கடந்த ஒரு அன்பான ஒரு வரவேற்பா நான் சொல்றேன். அது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் எப்படி எப்படி வந்து செயல்படுது அப்படிங்கும்போது, என்னை விட நீங்க போயிட்டு வரும்போது நீங்க அதை தெளிவாகவும் நல்ல வியப்பாவும் நிறைய சொல்லுவீங்க. அதனால நன்றி, மகிழ்ச்சி.